ஒரு தனியார் இடத்தை தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள். விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய அந்த தனியார் இடம் ஒரு எண்பத்தி எட்டு ஏக்கர் இடம். அது அது காலி மைதானமாக இருக்கிறது. அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்கள் வந்து விடுமுறை நாட்களிலே கிரிக்கெட் விளையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய இடமாகத்தான் அது இருக்கிறது. ஆனால் அது தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகாமையில் இருக்கிற காரணத்தினால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமா, அங்கு வரக்கூடிய பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வந்து அளிக்கப்படுமா, ஒரு டிக்கெட் ப்ரோக்ராம்லேயே அவ்வளோ சிக்கல் ஏற்படுகிறது என்றால், ஒரு வெட்டவெளி மைதானம் யார் வேண்டுமானாலும் அதில் வந்து கலந்து கொள்ள முடியுங்கிற இடத்துல ஏதாவது ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்துட்டால் கூட அது அரசின் மீதான குற்றச்சாட்டாக தான் அது மாறும். அதனால காவல்துறை அதற்கான ஃபார்மாலிட்டிஸை கேட்குறாங்க வழக்கமான விஷயங்கள்ல. ஏன்னா ஒரு நடிகனுக்கு பின்னாடி கூடுகிற கூட்டம்ங்கிறது வந்து ஒரு கட்டுப்பாடான கூட்டமாக இருக்கவும் வாய்ப்பு இல்லை. நிறையா மாநாடுகளில் நான் பார்த்துருக்கேன், முழுசாக சரக்கை போட்டுட்டு டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறி தலைவா அப்படின்னு கத்துன தொண்டர்களையும் நான் பார்த்துருக்கேன்.
மாநாடு நடத்துவதற்கு தாமதமாகிறதுக்கு வந்து ஜோதிட பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் ஜோதிடரை சந்திச்சதா செய்தி வந்திருக்கு.
மக்கள் ஏற்றுக்கொள்வது தான் உங்களுக்கு நல்ல சகனம், மக்கள் விரும்பாமல் போயிட்டா அதுதான் உங்களுக்கு கெட்ட சகனமே தவிர, யாரோ குறித்து கொடுப்பதில் நடக்குன்னா இப்போ இந்த எல்லா கல்யாணமும் நல்ல நேரத்தில் நடக்குது, அப்புறம் குடும்ப கோர்ட்டில் போய் ஏன் நிற்கிறாங்க, டைவர்ஸ் கேஸுக்கு ஏன் நிற்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. விஜய்க்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து போதுமானவரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. புஸ்ஸி ஆனந்தே நமக்கு வேணாம்னு நம்ம சொல்லலை, அவருக்கு அவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்துட்டு போட்டோம். இவரை மட்டுமே வைத்து கொண்டு ஒரு அரசியல் கட்சியில வந்து ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி எப்படி செயல்பற்ற முடியுமா? ஏன்னா ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருங்கிறாங்க, கலெக்டர் வர்றதுக்கு முன்னாடியே டவாலி வர்றாரும்பாங்களே, அந்த மாதிரி தான் அவர் வர்றாரு. கோட் படத்துக்கு எப்படி ஆன்லைன் புக்கிங் பண்ணுவாங்க, அதே மாதிரியே வந்து ஆளுகளை ரெடி பண்ணிட்டாங்க. கொடியை ஏற்றிட்டு இதுக்கு விளக்கு என்னப்பா மாநாட்டில் சொல்கிறோம், கட்சிக்கு கொள்கை என்னப்பா அதை அடுத்த மாதம் சொல்கிறோம், இப்படி போய்கிட்டே இருக்குது. விஜய் கட்சி ஆரம்பிப்பது என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறும். ஏன்னா மதிமுக ரொம்பவும் பெரிய அளவில் வளர்ச்சி நிலைக்கு போன போது தொடக்க கட்டத்தில் ரஜினிகாந்த் வர்றார் என்கிற ஒரு யூகம் மட்டுமே அந்த கட்சியை காலி பண்ணிடுச்சு.
வணக்கம், இது Golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர், பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு raja gambeeran சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு விஜயின் தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு வந்து நடத்துறதுக்காக சொல்லியிருந்தாங்க. தேதி கூட அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இடக்கிற இன்னும் நடத்துகிற இடம் மட்டும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்றாங்க. என்ன அந்த மாநாடு வந்து தொடர்ந்து ஒரு பின்னடைவை சந்திக்குதா, இல்லைன்னா ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்.
ஒரு தனியார் இடத்தை தேர்வு செய்து வைத்திருக்கிறார்கள். விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய அந்த தனியார் இடம் ஒரு எண்பத்தி எட்டு ஏக்கர் இடம். அது அது காலி மைதானமாக இருக்கிறது. அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்கள் வந்து விடுமுறை நாட்களிலே கிரிக்கெட் விளையாடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய இடமாகத்தான் அது இருக்கிறது. ஆனால் அது தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகாமையில் இருக்கிற காரணத்தினால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுமா, அங்கு வரக்கூடிய பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வந்து அளிக்கப்படுமா, இதன் மூலமாக மொத்தமாக திரும்பி செல்லுகிற போது ஏதாவது இது அசம்பாவிதங்கள் நடந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே எப்பொழுதுமே வந்து அதிகபட்சமான கூட்டங்கள் கூடுகிற இடத்திற்கான பாதுகாப்பு வழங்குவது என்பது ஒரு சிக்கலான விஷயம். சென்ற ஆண்டு கூட ஏஆர் ரஹ்மானுடைய கச்சேரி நடந்த போது ரொம்பவும் அத்துமீறி சில பேர் உள்ளே நுழைந்து விட்டார்கள் என்றெல்லாம் கூட ஒரு டிக்கெட் ப்ரோக்ராம்லேயே அவ்வளோ சிக்கல் ஏற்படுகிறது என்றால், ஒரு வெட்டவெளி மைதானம், யார் வேண்டுமானாலும் அதில் வந்து கலந்து கொள்ள முடியுங்கிற இடத்துல ஏதாவது ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்துட்டால் கூட அது அரசின் மீதான குற்றச்சாட்டாக தான் அது மாறும். அதனால காவல்துறை அதற்கான ஃபார்மாலிட்டிஸை கேட்குறாங்க. வழக்கமான விஷயங்கள்ல எப்படி நடத்த போறீங்க, எத்தனை பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் கூடுவாங்க, என்ன உணவு ஏற்பாடு, அவங்களுக்கான மற்ற கழிப்பறை ஏற்பாடு என்ன, எப்படி திரும்பி செல்வாங்க, எந்த வழியில் வருவாங்க, எந்த வழியில் திரும்பி செல்வாங்க. ஏன்னா ஒரு நடிகனுக்கு பின்னாடி கூடுகிற கூட்டம்ங்கிறது வந்து ஒரு கட்டுப்பாடான கூட்டமாக இருக்கவும் வாய்ப்பு இல்லை. நிறையா மாநாடுகளில் நான் பார்த்துருக்கேன், முழுசாக சரக்கை போட்டுட்டு டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறி தலைவா அப்படின்னு கத்துன தொண்டர்களையும் நான் பார்த்துருக்கேன். இறங்கு இறங்குன்னு சொன்னாலும் இறங்க மாட்டான் சில பேர். அதீத உற்சாகம் அப்படிங்கிறது அந்த வரம்பு மீறி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதில் இருக்குது. ஏன்னா அவர் சாதாரணமாக வந்து அவருடைய கட்சி கொடியினுடைய அறிமுகம் நடந்த போது கூட யார் உள்ளே வந்துடாதிய என்று புஸ்ஸி ஆனந்த் பதட்டப்படுறாரு. யாரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முந்நூறு நிர்வாகிகளை கூப்பிட்ட இடத்துலயே விஜய் பக்கத்தில் யாரும் நெருங்கிறாதிய அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சூழல் இருக்குன்னா இன்னும் அவரை ஒரு நடிகராகத்தான் அவங்க பார்க்கிறாங்க.
மாநாடு நடத்துவதற்கு தாமதமாகிறதுக்கு வந்து ஜோதிட பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் ஜோதிடரை சந்திச்சதா செய்தி வந்திருக்கு.
அது எப்பொழுதுமே உழைப்பை முதன்மையாக நம்பிவிட்டு கடவுள் நம்பிக்கையை வந்து இரண்டாம் பட்சமாக வைத்திருக்கிறவர்கள் தான் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறார். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்ன தமிழ் சமூகத்தில் சகுனம் பார்த்து தான் எல்லாம் நடத்தணும்னா தந்தை பெரியார்லேருந்து அண்ணாலேருந்து வெற்றி பெற்ற மாபெரும் இயக்கங்களை நடத்தியவர்கள் எல்லாம் சகுனம் பார்த்து யாரும் கட்சி ஆரம்பித்து வெற்றி பெறலை. அது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். மக்கள் ஏற்றுக்கொள்வது தான் உங்களுக்கு நல்ல சகுனம். மக்கள் விரும்பாமல் போயிட்டா அதுதான் உங்களுக்கு கெட்ட சகுனமே தவிர யாரோ குறித்து கொடுப்பதில் நடக்குன்னா இப்போ அந்த எல்லா கல்யாணமும் நல்ல நேரத்தில் நடக்குது, அப்புறம் குடும்ப கோர்ட்டில் போய் ஏன் நிற்கிறாங்க, டைவர்ஸ் கேஸுக்கு ஏன் நிற்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் நம்பிக்கை இருக்கலாம், அதை நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ விஜயினுடைய தாயார் சோபா அவர்கள் கூட வந்து சீரடி சாய்பாபாவுடைய பக்தர் அப்படிங்கிறதுனால அதுக்கு நீங்கள் போயிட்டு வான்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அவர் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சீரடியினுடைய அந்த இடத்திற்கு கூட சமீபத்தில் வந்து விமானத்தில் போயிட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து ஒரு கட்சி தொடங்குகிற போதே வழிபாடு சகுனம் அப்படி போகாமல் கட்சியினுடைய கொள்கைகளை நம்பி மக்களை நம்பி அவர் பயணிக்கணும் அப்படிங்கிறது அது முறையானது. அப்போ மற்ற ஒரு மாற்று அரசியல் கட்சி என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு சராசரி தன்மையோட படப்பூஜை போடுறது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே. படப்பூஜை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்புல தேங்காய் உடைச்சி சூடம் காட்டி தான் ஷாட்டே ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி கட்சி நடத்த முடியாது. கட்சி என்பது மக்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு இடம். அதனால அதை வந்து இவருடைய தனிப்பட்ட நம்பிக்கைகள் அவருக்கு இருக்கலாம். அவர் ஜோசப் விஜயா இருக்கிறது வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க, அவர் என்னவாகவும் இருக்கலாம். ஆனா அவர் சீரடிக்கு போனா போனதுனால மட்டுமே வந்து அவரை நம்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது. இப்ப கடவுள் மறுப்பு கருத்தை வந்து கலைஞரும் பேசினாரு, கமலஹாசனும் பேசினாரு. மக்கள் மன்றத்தில் யார் வென்றார்கள் தானே கேள்வி. கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாரு, என்னென்னமோ பேசுறாரு. முதல் கையெழுத்து எப்படி போடுவீங்க முதலமைச்சரானவனு மாநாட்டில் கேட்டால் அவங்களுக்கு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு, அந்த கட்சியில அவரே கூட சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடியாத நிலைமை தான் அந்த கட்சிக்கு வந்துச்சு. அப்ப மக்கள் ஏற்றுக்கொள்வதுங்கிறது எளிதான விஷயம் கிடையாது. ஒரு துறையில பெற்ற வெற்றி என்பது இன்னொரு துறைக்கு பயன்படுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு துறையில வெற்றி பெற்றார், இப்ப அம்பானி வந்து பெரிய பிசினஸ் தொழிலதிபர்ல வெற்றி பெற்றார், அதனால அவர் எல்லா துறையிலும் வெற்றி பெறுவார்னு அல்ல. ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு துறை இருக்கிறது. நிலத்தில் ஜெயிக்கிற யானை வந்து நீரில் தோற்கும், நீரில் ஜெயிக்கிற முதலை வந்து நிலத்தில் தோற்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு களம் இருக்கிறது. அதனால இவருடைய சினிமா வெற்றி என்பது அரசியல் வெற்றியாக மாறுமா? அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு எடுத்துக்காட்டு வந்து எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். ஆனா ரொம்ப பேருக்கு புரியாத விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் வெறும் நடிகராக இருந்தவரே இல்லையே. அவர் இருபது அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே இருபது ஆண்டு கால அரசியல் பணியில அவர் தொடர்ச்சியா பயணிச்சிருக்கிறாரு.
திமுகவில்.
திமுகவுல வந்து அவர் இருக்கும்போது திமுகவுக்கான மிகப்பெரிய பொருளாதார கொடைகளை அவர் தந்திருக்கிறாரு. அண்ணாவுக்கு பின்னால் அவர் வந்து செயல்பட்டிருக்கார். அதற்கு முன்பு அவர் காமராஜருக்கு மிகவும் வந்து வேண்டப்பட்டவராக தொண்டராக இருந்திருக்கிறார். அவருக்கு ஒரு அரசியல் புரிதல் இருந்திருக்கிறது, எப்படி பயணிக்க வேண்டும், எப்படி நிர்வாகிகள் இருக்க வேண்டும். அது மட்டும் தன்னை விட சிறந்த அரசியல் நுட்பம் தெரிந்தவர்களை எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களாக வைத்துக்கொண்டு அவர்கள் ஆலோசனைகளை கேட்கக்கூடிய இடத்துலையும் அவர் இருந்தார். அந்த பண்பு வந்து இப்ப நீங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகிட்ட இருக்காங்கிற ஒரு கேள்வியும் சேர்த்து கேட்க வேண்டியிருக்கு. இப்ப விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பெரிய அரசியல் ரீதியான விஷயங்கள் தெரியாதனாலும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய மனம் இருந்தது, மனிதாபிமானம்லாம் இருந்தது, துணிச்சல் இருந்தது, களத்திலே மக்களை போய் சந்திக்க வேண்டும் என்கிற தைரியம்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அரசியலுடைய நேக்கு போக்கு அவருக்கு தெரியுமானா தெரியாது. அப்போ பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான மூத்த அரசியல்வாதிகள் வந்து அதற்கு வழிகாட்டுகிற இடத்துல, அந்த கட்சியை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருந்தாங்க. அதனாலதான் அந்த கட்சி கொஞ்ச காலம் தாக்கு பிடிச்சிச்சு.
விஜய்க்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து போதுமானவரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. புஸ்ஸி ஆனந்தே நமக்கு வேணான்னு நம்ம சொல்லலை, அவருக்கு அவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்துட்டு போட்டோம். இவரை மட்டுமே வைத்து கொண்டு ஒரு அரசியல் கட்சியில வந்து ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி எப்படி செயல்பற்ற முடியுமா? ஏன்னா ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருங்கிறாங்க, கலெக்டர் வர்றதுக்கு முன்னாடியே டவாலி வர்றாரும்பாங்களே, அந்த மாதிரி தான் அவர் வர்றாரு. அவர் இவரை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறாரா, ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரா, இல்ல ரசிகர் மன்றத்தினுடைய தளபதிகள்ல ஒருவராக இருக்கிறாரா அப்படின்னு பல கேள்வி இருக்கு. அப்போ ஒரு அரசியல் கட்சியில ஒவ்வொரு பகுதி சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலையுமே அந்த நிலம் சார்ந்த போராட்டங்கள்ல தலைமை வைக்கக்கூடிய உள்ளூர் தலைவர்கள் பல இடத்துல இருக்காங்க. அப்ப அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஆலோசனை கேட்டு, அவங்களுக்கெல்லாம் அடையாளம் இருக்காது. ஒவ்வொரு பகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்காக போராடுறவங்க இருப்பாங்க. ஒரு ஏரியால வந்து ஆத்து மண்ணை அள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒருத்தன் போராட்டம் பண்ணிட்டு இருப்பான். கனிம வளங்களை கொள்ளையடிக்காதுன்னு ஒருத்தன் பண்ணிட்டு இருப்பான். ஒருத்தன் கல்வியின் பேரால கொள்ளையடிக்காதுன்னு ஒவ்வொரு அமைப்பு நடத்துறானா இல்லையா? அந்த அமைப்புக்கெல்லாம் பூ உலகின் நண்பர்கள்னு ஒரு அமைப்பு இருக்கான் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் ஒழிப்புக்கான சில இயக்கங்கள் வந்து அறப்போர் இயக்கம் நடத்துறான். இப்படி பல்வேறு இயக்கங்கள் நடத்துறாங்க இல்லையா? அவர்களோடெல்லாம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி அவர்களுக்கு சமூகத்துல பெரிய வந்து விளம்பர வெளிச்சம் இருக்காது, அடையாளம் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு ஒரு போராட்ட குணம் இருக்கும், போர்க்குணம் இருக்கும். அவர்களோட எல்லாம் ஒரு ஆலோசனை நடத்தி ஒரு மாற்று அரசியலுக்கான பயிற்சியை உருவாக்கி இரண்டாம் கட்ட தலைவர்களையெல்லாம் உருவாக்கக்கூடிய இடத்துல விஜய் போனார்னா அரசியல் பயணம் நீடிக்கும். ரசிகர் மன்ற செயல்பாட்டை அப்படியே அங்கே ஒரு ஒன்பது லட்சம் பேர் இருந்தான், அவன் அப்படியே நான் கட்சி நிர்வாகியா மாத்திட்டேன் அப்படின்னா விசிலடிச்சான் குஞ்சையெல்லாம் பொதுமக்கள் நம்புவாங்களாங்கன்னு ஒரு கேள்வி வரும். அவனுடைய ரசனை என்ன லெவல்ல இருக்கும்? ஒரு சினிமா பார்க்கக்கூடிய தகுதி என்பதை வைத்துக்கொண்டு ஒரு மக்கள் மன்றத்தில் வந்து ஒரு எல்லாருடைய வாக்குகளையும் பெறக்கூடிய இடத்துக்கு வந்துட முடியுமா என்கிற பல கேள்விகள் அதற்குள்ள இருக்கு.
திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி பேர் அறிவிச்சு கிட்டத்தட்ட எட்டு மாசங்கள் ஆகுது. கட்சி பேரிலே வந்து ஒரு சர்ச்சை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொடி கொடி பாடல் அதுலேயும் வந்து கொடியை அறிமுகப்படுத்தும் போது அதுலேயும் சர்ச்சைகள் இருந்தது. இப்போ மாநாடு நடத்துறதுலையுமே வந்து ஒரு இன்னுமுமே சரியான ஒரு திட்டமிடல் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இந்த தடுமாற்றங்கள் எதனால? இல்லை விஜய் வந்து சரியான இது வந்து ஆலோசனை பெறலையா?
இல்லை, அரசியல் அனுபவம் அவருக்கு கிடையாது. அவருக்கு மாநாடு நடத்திய அனுபவங்களோ வேற வந்து ஆட்களை ஒருங்கிணைப்பதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரசிகர் மன்ற அளவில் ஒருங்கிணைச்சிருப்பார். ஒரு பெரிய ஒரு கட்சி மாநாட்டை நடத்தக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது அவருக்கு நடைமுறையில் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ கடைசி நேரத்தில் வந்து அனுமதி மறுக்கப்பட்டால் என்ன செய்வது, நீதிமன்றத்துக்கு போகணும், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆள் இருப்பாங்க. ஆனால் எதை நோக்கி அவர் பயணிக்கிறார் என்பதை இதுவரைக்கும் அவர் மர்மமாகவே வச்சிருக்கிறாரு. அவர் யாருக்கான அரசியலை நடத்த போறாரு, என்ன கோட்பாட்டை சொல்ல போறாரு, இந்த கொடி வந்து நமக்கு சொல்றது என்ன அப்படின்னு பல கேள்வி இருக்கு. கொடியவே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக இருக்கணும்பாங்க. ஒரு கருப்பு சிவப்பு, அந்த கருப்பு சிவப்புக்குள்ள ஒரு ஒரு அண்ணாவோட படம், இப்படி ஒவ்வொரு கட்சியினுடைய கொடிகளும் தொண்டன் வரைவதற்கானதை எளிமையான ஒன்றா தான் இருக்க முடியும். ஆனால் இவர் கட்சி கொடியை பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை தும்பிக்கை தூக்குது, இந்த பக்கம் வந்து நடுவில் ஒரு வாகை மலர் இருக்கு, மேலே வந்து அரக்கு சிவப்பா ஒன்று இருக்கு, ம நடுவில் மஞ்சள் இருக்கு, இது ஒன்னொன்றுக்கு ஒரு விளக்கம் இருக்கு.
அந்த விளக்கத்தை சொல்றதுக்கே மாநாட்டில் வெயிட் பண்ணுங்கிறாருன்னா, ஆமா நட்சத்திரம் இருக்கு.
இருபத்தெட்டு ஸ்டார் வரையும் வச்சிருக்கு.
அப்ப இதையெல்லாம் வந்து டிசைன் பண்ணும் போதே என்னென்ன காரணத்துக்காக தான் டிசைன் பண்றோம், இதுதான் காரணம் அப்படிங்கிறத தெரியாம அவர் வச்சிருக்கிறாரா தெரிஞ்சு வச்சிருக்கிறாராங்கிறதையும் அவருக்கு இன்னும் விளக்கமே சொல்லலை.
இல்லை மாநாட்டில் தெரிவிப்போம் அப்படின்றார்.
அதாங்க சினிமாவில் ஃபர்ஸ்ட் ஒரு டீசர் வெளியிடுவாங்க, ஒரு சாங் வெளியிடுவாங்க, அப்படி படிப்படியா அப்புறம் ட்ரெய்லர் வெளியிடுவாங்க. இப்படித்தான் வந்து சினிமாவில் வந்து ப்ரொமோஷன் ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு மாநாட்டை நடத்த பார்க்குறாரு. திடீர்னு வந்து அதுக்கு நான் விளக்கத்தை நான் வந்து சொல்லுவேன். அதாவது ஒரு கொள்கையை உருவாக்கி, ஒரு சிந்தனையை உருவாக்கி, அந்த சிந்தனையை வலிமைப்படுத்துவதற்கு ஆட்களை தேடுறது அப்படிங்கிறது ஒரு வகை. இப்போ பெரியார் வந்து ஒரு கருத்தை சிந்திக்கிறார், ஒரு சமூக நீதியோ ஒரு பகுத்தறியோ சிந்திக்கிறார். அதை பரப்புவதற்கான ஆட்களாக அண்ணா போன்றவர்கள் வந்து உருவாகுறாங்க, கலைஞர் போன்றவர்கள் பின்னால் உருவாகுறாங்க. அப்போ அதுக்கு மக்களை திரட்டுவது ஒரு வகை. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல ஆட்களை திரட்டான். நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் நான் ஆன்லைனில் புக் பண்ணிட்டேன், எல்லாம் ஆன்லைனில் வந்து மெம்பர்ஷிப் ஆகிட்டாங்க. ஆன்லைனில் மெம்பர்ஷிப் ஆனால் அவனுடைய வரலாறு என்னன்னு தெரியல. ஒருத்தனை கட்சியில் சேர்க்குறாங்க மாவட்ட பொறுப்புன்னு, அவன் போய் ஒரு ரேப்பில் வந்து சம்மந்தப்பட்டவனாக இருந்து மருந்தை குடிச்சு செத்து போயிட்டான் நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருத்தன். அப்போ அவனுடைய தனி மனித வாழ்க்கை என்ன, அவன் எதற்கான ஆள், இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆன்லைனில் கண்டுபிடிக்க முடியுமா? முடியல. ஆன்லைனில் வர வர்ற பொருளையே கண்டுபிடிக்க முடியல, சரியானதா இருக்கான்னு தெரியல. பயன்படுத்தின முன்னாடி நம்ம ரிட்டர்ன் அனுப்புகிறேன் பல பேர். ஆன்லைன் புக்கிங்லேயே எல்லாத்தையுமே வந்து கோட் படத்துக்கு எப்படி ஆன்லைன் புக்கிங் பண்ணுவாங்க, அதே மாதிரியே வந்து ஆளுகளை ரெடி பண்ணிட்டாங்க. கொடியை ஏற்றிட்டு இதுக்கு விளக்கம் என்னப்பா மாநாட்டில் சொல்கிறோம், கட்சிக்கு கொள்கை என்னப்பா அதை அடுத்த மாதம் சொல்கிறோம், இப்படி போய்கிட்டே இருக்குது. அதனால் ஆட்களை திரட்டி வைத்து விட்டார்கள். என்ன செய்வதுன்னு அவருக்கு தெரியல. அதனால் விமானம் வந்து உச்சியில் பறந்ததற்கு பின்பு பெட்ரோல் நிரப்பப்பட்டதா இல்லையான்னு கேட்கறது மாதிரி ஒரு கட்சி டேக் ஆஃப் ஆனதுக்கு பின்னாடி தான் கொள்கை சொல்வேங்கிறது வந்து என்ன வகையான நடைமுறைன்னு தெரியல நமக்கு.
இன்னொரு முக்கியமான எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்தது. நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்கள் வந்து நாங்கள் வந்து விஜய் அவரோட கூட்டணி வைப்போம், அதனால் ரொம்ப ஆர்வமாக அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தார். அதே சமயத்தில் நேற்று வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து தனித்து போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிவி சொல்கிறாரு. திடீரென்று இந்த முடிவுக்கு காரணம் என்ன?
விஜய் அவர்கள் ஒருபோதும் வந்து நாம் தமிழர் கட்சியோடு நான் கூட்டணி காண்பேன்னு அவர் ஒரு நாளும் சொல்லலை. சீமான் அவர்கள் என்ன செஞ்சாருன்னா, அவரா வந்து தம்பி வந்து கட்சிக்கு வர்றாரு, நானும் அவரும் தான் கூட்டணி வைப்போம் அப்படின்னு இவரா ஆர்வக்கோளாரா தான் அவர் சொன்னார். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது வந்து ஒரு ஒருதலை காதல் தான், இது வந்து அந்த சைட்ல இருந்து எந்த விதமான இதுவுமே வரலை, சிக்னலே விழுகலை அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது. என்ன காரணம்னா, விஜய் வந்து தன்னை தலைவராக அறிவிப்பதற்கான ஒரு தேர்தல் களத்தை சந்திப்பாரா, சீமான முதன்மைப்படுத்துகிற தேர்தல் களத்தை சந்திப்பாரா? இப்ப தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் அல்லாம முதலமைச்சர் கனவுல இருக்கிறவங்கள ஏற்கனவே விட்ட இடத்தை பிடிக்கிறதுக்கு எடப்பாடி காத்திருக்கிறார்.
அண்ணாமலை நான் தான் அடுத்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு லண்டன்ல போய் காணாம போயிட்டாரு. அவரை அவருக்கு அறிவிப்பு இல்லை, அவரு தன்னை முதலமைச்சர் வேட்பாளர் கருதுறாரு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அன்புமணி ராமதாஸ் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக கருதுறாரு. சீமானு நான் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. இப்ப அதுக்கு அடுத்து விஜயன் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறார். அப்ப தமிழ்நாட்டுல ஸ்டாலினை தவிர எல்லாருமே முதலமைச்சர் கனவுல தான் இருக்கிறாங்க. ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கனால அவர் கனவு காண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கிறாரு. அப்ப இவ்வளவு முதலமைச்சர் வேட்பாளர்கள் இருக்கும்போது எப்படி கூட்டணி காண்பாங்க? யார் தலைமையில? இப்ப எடப்பாடி தான் வந்து எனக்கு வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்யறதுக்கு வந்தாதான் கூட்டணியில சேர்ப்பாங்க. இப்ப திருமாவளவனுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, கே பாலகிருஷ்ணன் மாதிரி கம்யூனிஸ்ட் தலைவருக்கு எல்லா தகுதியும் இருக்கும். ஆனா யாரு முதலமைச்சர்னு வரும்போது திமுக தானே தலைமை வைக்க முடியும். திருமாவளவன் நான் தலைமை வைப்பேன், எனக்கு அரசியல் அனுபவம் இல்லையா, எனக்கு விவரம் தெரியாதா, எனக்கு அரசியல் சாசனம் தெரியாதா, சட்டம் தெரியாதான்னு அவர் சொல்ல முடியாதுல்ல. அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு தானே அவர் செயல்பட முடியும். அப்ப இவங்க எல்லாருமே வந்து தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன்னு சொல்ற மாதிரி எல்லாருமே முதலமைச்சர் வேட்பாளர், எப்படி கூட்டணி காண்பாங்க? கூட்டணி காண்பதற்கு சாத்தியமே இல்லை. தனித்தனி அணிகளாக தான் இருப்பாங்க. அப்புறம் விஜய் முதல் கட்டமாக தனக்கு வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கான தேர்தல் இது. அப்படி இருக்கும்போது முதல்ல வந்து இவரோட கூட்டணி வாங்கிட்டா எங்க வாக்கு வங்கி தான் அவரை உயர்த்திருச்சுன்னு சொல்லுவாரா இல்லையா? அவ முதல்ல சொல்லிட்டாரு அவரு, நான் தான் அரசியலில் மூத்தவன், என்னைய தான் அவர் பிரச்சாரம் செய்யணும். உங்களை பிரச்சாரம் செய்வதற்கு எதுக்கு அவர் கட்சி ஆரம்பிக்கணும்? அதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு தார்மீக ஆதரவே தெரிவிக்கலாமே. அது சாத்தியம் இல்லை என்பது நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். அதுதான் இப்பொழுது நடந்திருக்கிறது.
திரு சீமான் அவர்கள் வந்து இளைஞர்களை வந்து அதிகமாக கவர்ந்த தலைவர் அப்படின்னா சமீபத்தில் வந்து சீமான் சொல்லுவாங்க. இப்போ வந்து பல்வேறு விமர்சனங்கள் ஏற்பட்ட பிறகு இப்போது இளைஞர்களுடைய பார்வையில் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு நம்பிக்கையுடன் இருக்கிறது?
நாம் தமிழர் கட்சி தொடங்கிய வேகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கட்சி அடைந்திருப்பது வளர்ச்சியை விடவும் அதிகமான பின்னடைவை சந்திச்சிருக்கிற அந்த கட்சி. கட்சி ஆரம்பித்து பதினான்கு ஆண்டுகளாகிவிட்டது. பதினான்கு ஆண்டுகள்ல கட்சியில தொடக்க நிலையில யாரெல்லாம் தூண்களாக இருந்தார்களோ, முதன்மை பொறுப்புகள்ல இருந்தாங்களோ அவங்க யாருமே அந்த கட்சியில கிடையாது. மதுரைனாலே அந்த தென்மண்டல பொறுப்பாளராக வந்து வெற்றிக்குமரன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் தொடக்க காலங்களில் எல்லாம் அந்த மாநாடு நடக்கிற வரைக்கும், தொடக்க கட்ட மாநாடு நடக்கிற வரைக்கும் எல்லாம் அவர் தான் வேலை செஞ்சார். அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவராக மாறிட்டார். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலையுமே கட்சிக்கு மிகப்பெரிய நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தவர்கள்லாம் வந்து எல்லாருமே வெளியேறிட்டாங்க. புதிது புதிதாக இளைஞர்கள் இப்போ வர்றவங்களாம் என்னன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாகாமல் சீமான் பார்த்துக் கொள்கிறார். அதனுடைய ஒரு கணக்கு தான் காளியம்மாளுடைய போன்றவர்களை பற்றிலாம் அவர் ஆஃப் the ரெக்கார்டாக பேசின ஆடியோலாம் வெளியாச்சு. யாரையும் முதன்மைப்படுத்தக்கூடாது, இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரையும் உருவாக்கி விடக்கூடாது, ஒற்றை தலைமையாக நம்ம மட்டும்தான் இருக்கணும், வேற யாரும் பிரகாசிக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிறார்.
ஒரு கட்சி எப்பொழுதுமே இரண்டாம் கட்ட தலைவர்களால் தான் நிலை பெறும். அண்ணா வந்து ஏகப்பட்ட தலைவர்களை உருவாக்குனார். எம்ஜிஆர் இரண்டாம் கட்ட தலைவர்களாக நிறைய பேர் அங்கீகரிச்சார். இந்த நிலைமையை யாரெல்லாம் கைவிட்டாங்களோ அவங்க அவருடைய கட்சி வந்து காலாவதி ஆயிரும். ஒரு உதாரணம், விஜயகாந்த் கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்கிற வரிசை இல்லாமல் போனதுனாலதான் அந்த கட்சியே காலாவதி ஆயிருக்கு. ஏறத்தாழ அந்த கட்சி பலவீனப்பட்டது, வெற்றிக்கு ரொம்ப வெகு தூரத்துக்கு விலகி போனது காரணமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று யாருமே இல்லாம விஜயகாந்தை முதன்மைப்படுத்திட்டே இருந்தாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்னு வரும்போது பிரேமலதாவையும் சுதீஷையும் தவிர அடையாளம் மிக்கவர்களாக ஒருவரை கூட அவங்க முன்னிறுத்தலை. அதனாலதான் அந்த கட்சி வந்து மிக மோசமான பின்னடைவை சந்தித்தது. அதே நிலைமை தான் நாம் தமிழர் கட்சிக்கு வரும்.
நீங்கள் வந்து பின்னடைவு அப்படின்னு சொன்னாலும் வந்து ஓட்டு சதவீதங்கிறது படிப்படியாக உயர்ந்து இப்போ எட்டு புள்ளி மூணு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்திருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து தனித்து போட்டி அறுபது பேர் வேட்பாளராக தேர்வு செஞ்சுட்டா அப்படிங்கிறாரு. இப்போ இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தனித்து போட்டி என்டிகே வந்து ஓட்டு சதவீதம் கூடுமா குறையுமா?
நிச்சயமாக கூடுவதற்கான வாய்ப்பு வந்து பின்னாடி தான் போகும். என்ன காரணம்னா, எப்பொழுதுமே திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கான மூன்றாவது அரசியல் கட்சின்னு ஒரு இடம் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதை தொடங்கி வைத்தவர் பாமக ராமதாஸ். அதுக்கு பின்னாடி மதிமுக தோன்றிய போதும் அவங்களுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இதே மாதிரி ஒரு பத்து சதவீதத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கி அவர்களுக்கும் வந்தது. அதே இடத்திற்கு தேமுதிக வந்தது. தேமுதிக இடத்துக்கு தான் இப்ப நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. இந்த எட்டு புள்ளி நாலு சதவீதம் மாநில கட்சிக்கு அங்கீகாரங்கிறதுல ஏறத்தாழ தேமுதிக இடம் தான் வந்திருக்கு. ஆனா இப்படி தனித்து போட்டியிட்டவர்கள் யாருமே அதிகாரத்துக்கு போகல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், சில சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுத்திருப்பார்களே தவிர பாமக அதிகாரத்துக்கு போகல, மதிமுக அதிகாரத்துக்கு போகல. இதுல அதே மாதிரிதான் தேமுதிகவும் அதிமுகவோட கூட்டணி கண்டதுனால ஒரு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தாங்களே தவிர அவங்களும் அதிகார மையத்திற்கு வந்து அடுத்த முதன்மை சக்தியா மாறவே முடியல. இவரும் தனித்து போட்டி என்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னா கட்சி காணாமல் போயிருங்கிறதா உண்மை. அதனால இந்த இரண்டு தரப்பும் வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கான வாக்கு வங்கியை அவர் பெறுவார். அது ஒன்றும் நமக்கு மாட்டுக்கிறது. ஆனா அந்த வாக்கு வங்கியுமே இந்த முறை சிதறடிக்கப்படும். ஏன்னா இளைஞர்களை குறிவைத்து சீமான் கட்சி நடத்துறாரு. விஜய் வருகிற போது அவரும் இளைஞர்களை குறிவைக்கிறாரு. அப்படிங்கிறப்ப செல்வாக்கு மிக்கவராக ஒருவேளை விஜய் வளர்ந்தால் இவர் கட்சியில இருக்கிற கொஞ்சம் பேர் அங்கே போயிடுவாங்க. அந்த ஆபத்தும் அவருக்கு இருக்கிறது. அதனால விஜய் கட்சி ஆரம்பிப்பது என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறும். ஏன்னா மதிமுக ரொம்பவும் பெரிய அளவுல வளர்ச்சி நிலைக்கு போன போது தொடக்க கட்டத்துல ரஜினிகாந்த் வர்றார் என்கிற ஒரு யூகம் மட்டுமே அந்த கட்சியை காலி பண்ணிடுச்சு. அவர் வரவே இல்லை, வர்றாரு வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க பாருங்க, அதுலதான் மதிமுக பலம் இழந்தது. அதே நிலைமைதான் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏற்படும்.
தமிழ் தமிழர் சார்ந்த நலம் அப்படிங்கிறது தான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையாக இருந்தது. அதை தான் அவர் வந்து பேசணும், அதை தான் நான் கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் திரு சீமானுடைய நிலைப்பாடாகவும் இருக்குது, இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் சமீபத்தில் வந்து என்னென்னா அவரை பற்றிய தனி மனித தாக்குதல்னால வந்து அவரை வந்து நிலைகுலைய செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
சீமானவர்களாம் நிலைகுலையக்கூடிய ஆளே கிடையாது. அவர் ஓவர் கான்பிடன்ஸ் பார்ட்டி மாதிரி அவர். அது எதை பற்றியும் அவர் கவலைப்பட மாட்டார். ஆனால் நாம் தமிழர் கட்சி குறித்து பல்வேறு தகவல்கள் அது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு. அப்ப அவரு பர்சனலா பேசின விஷயத்த சாட்டை துரைமுருகனுடைய மொபைல்ல எப்படி ரெக்கார்ட் ஆச்சு? ஒரு போலீஸ் அதிகாரி அதை வெளியிட்டாருன்னு இவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க வருண் ஐபிஎஸ் மேல. ஆனா அந்த ரெக்கார்டு ஏன் அவர் பதிவு செஞ்சு வச்சாரு, தனிப்பட்ட உரையாடலை ஏன் அவர் பதிவு செஞ்சு வச்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே பல குழுக்கள் இயங்குகிறது, பல வகையான முரண்பாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. அதனால அது அவரை வீழ்த்தி விடுமோ என்கிற அச்சத்தினுடைய அடிப்படையில பல பேர் க பல கருத்துக்களை சொல்றாங்க. அவருக்கு ஒரு கொள்கை தெளிவு கிடையாது. ஏன்னா தொடங்கும் போது அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு பக்கம் பிரபாகரன், இன்னொரு பக்கம் பெரியார் படத்தை வச்சுதான் அவர் கட்சி தொடங்கும் போது பேசினாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பெரியார் படத்தை காணோம். என்ன காரணம் சொன்னார்னா, நம்ம வந்து அந்த கோட்பாட்டு வந்து திராவிட இயக்க கோட்பாடு, பகுத்தறிவு கோட்பாடு, அது வேணாம் அப்படின்னு விட்டுட்டாரு. அப்புறம் திடீர்னு என்ன செஞ்சாரு, முப்பாட்டன் முருகன் சைவம், நம்ம நம்மளுடைய தாய் மதம் வந்து சைவம் தான் அப்படிலாம் பேசி ஆன்மீகத்துக்குள்ள வர்றாரு. ஆனா ஆன்மீகத்துக்குன்னு அரசியல் கட்சி ஏற்கனவே இருக்கு, பாஜக போன்ற அரசியல் கட்சியில் இருக்கு. அதை வென்றெடுக்க முடியல அவரால், நடைமுறையில் அது தோல்விதான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பக்கம் பெரியார் காணாம போன மாதிரி இப்ப பிரபாகரன் படத்தையும் காணாம். அதற்கு காரணம் என்ன சொல்றாரு, சட்டச்சிக்கல், கூட்டம் அனுமதி வழங்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப அவருடைய அரசியல் என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பல உண்மைக்கு புறம்பான தகவல்களை நிறையா வந்து மேடை பேச்சில் வந்து நான் நெய்தல் படை அமைப்பேன், மத்திய அரசாங்கத்துக்கு தெரியாம நான் ஒரு படை அமைச்சிருவேன், கப்பற்படைன்லாம் சொன்னார். அது மாதிரி நான் முதலமைச்சர் ஆகிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்னாரு. ஆனால் த இந்தியாவில் ரெண்டு முதலமைச்சர்கள் சிறைச்சாலையில் இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் சிப்பு சோரன்லாம் வந்து ஜெயிலுக்கே போனாங்க. அப்போ முதலமைச்சர் பதவிங்கிறதே இங்கே அதிகாரமற்ற பதவியாக இருக்கிறது. மத்திய அரசாங்கத்திட்ட நிதி கேட்டு போராடி இருக்காங்க மாநில அரசுகள்லாம். இது மாதிரி நடைமுறைக்கு பொருந்தாத உண்மைக்கு புறம்பான பல கட்டுக்கதைகளை அவர் சொன்னது மூலமாக அவரோட இமேஜை அவர் தான் டேமேஜ் பண்ணியிருக்காரு. எதிராளிகள் டேமேஜ் பண்ணதை விடவும் அவர் நிறைய டேமேஜ் பண்ணிட்டாரு. அதனால அவருக்கு ஒரு அரசியல்வாதியாக தலைமை பண்புகளை ரொம்ப ஒரு தலைமை கழக பேச்சாளர்ல கடைநிலை பேச்சாளர் பேச வேண்டிய மொழியில வந்து பாட்டு பாடுறது, கருணாநிதி வந்து மறைந்த தலைவர் குறித்து அவதூறாக பேசுவது, அரசியல் ரீதியாக அவருடைய கருத்துக்கள் தவறானது என்று சொல்வது வேறு அனுமதிக்கப்பட்டது. தனிநபர் தாக்குதலை வந்து வந்து மேடையில பாடி சாதிய குறியீடுகளோடு கூடியதை பாடுவது அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய தலைமை பண்பு இல்லாதவர் என்கிறதுக்கான ஒரு அடையாளமாக மாறி இருக்கிறது. அதனால அந்த பின்னடைவுக்கு அவர்தான் பொறுப்பு. அது வந்து எதிரிகள் பொறுப்பு கிடையாது, மாற்று கருத்துடையவர்கள் பொறுப்பு கிடையாது.
மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து அந்த வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கு. இதன் மூலியமா வந்து சீமான் அவர்களுக்கு வந்து கைதாக வாய்ப்பு உண்டா?
சீமான் கைது செய்யப்படுவதை விரும்புகிறார் முதல்ல. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு எப்பொழுதுமே லைம் லைட்டில் இருக்கணுங்கிறத அவர் விரும்புகிறார். அவர் சீமானுக்கும் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னா, ரெண்டு பேருமே சோசியல் மீடியாவுக்கு வந்து நிரந்தர தீனியாக பயன்பட்டிருக்காங்க. ஏட்டிக்கு போட்டியாக ஒரு விஷயத்தை பேசுறது மூலமாக தன் பக்கம் கவனத்தை திருப்புவது அப்படின்னு ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அரசியல் என்பது நம்பகத்தன்மை தான். பரபரப்பு என்பது அன்றைய செய்திக்கான விஷயமா இருக்கும். அடுத்த செய்தி வருகிற போது அந்த பரபரப்பு காணாம போயிடும். ஒரு தலைவன் மீதான நம்பகத்தன்மை இருக்குல்ல, எம்ஜிஆர்னா இப்படிப்பட்டவருங்க அப்படின்னு ஒரு இமேஜ் தான் அவரை காப்பாத்துச்சு. ஒவ்வொரு தலைவனுக்கும் ஒரு வகையான மக்கள் மீதான ஒரு நம்பகத்தன்மை உருவாக்கப்படும். அது உருவாகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்க முடியுமே தவிர எதிர்காலமாக இருக்கவே முடியாது. அரசியல் எதிர்காலமாக நீங்கள் இருக்க முடியாது.
விரிவான அரசியல் கலந்துரையாடலுக்கு நன்றி சார்.